சார் வணக்கம் சார். ஐயா, காலையில் நாலு மணிக்கு பிடிச்ச மழை இருக்க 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 ரொம்ப அதிக இடி மின்னலோட மழை பெய்யுது சார். திருக்கோவிலூர் பக்கம் கொடியூர் சார். நிஜமாலுமே நினச்சி பார்க்காத அளவுக்கு மழை பெய்யுது சார். சரியான மழை சார். ரொம்ப நன்றி சார், நன்றி சார். நீங்கள் சொன்னது இந்த அளவுக்கு இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல சார். அப்படியே கரெக்டாக இருக்குது சார். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்? நீங்கள் சொன்ன மாதிரியே செம மழை சார். திருக்கோயிலூர் பக்கம் கொடியூர் சார். கரெக்டாக நாலு மணிக்கு மழை பிடிச்சது சார். அதுலேருந்து சரியான மழை சார். நினச்சி பார்க்காத அளவுக்கு மழை பெய்யுதுன்னா எம்மா நேரம் பெய்யும்னே தெரியல சார். ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. வானிலை அமைப்பு. தமிழ்நாட்டின் வடகடலோரம் நெருங்கிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழ்நாட்டின் ஊடாக கரை கடக்கப் போகிறது. அதாவது மழை தரும் நிகழ்வாக. தற்பொழுது இது வடகடலோர மாவட்டங்களின் கரையோர பகுதிகளில் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வானது இரு காற்று இணைவை நேற்றைக்கு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களிலே ஏற்படுத்தி இருந்த நிலையில, ஆந்திர பிரதேசத்தில் அதிகமாக ஏற்படுத்தி கொண்டிருந்த நிலையில, முழுமையாக ஆந்திர பிரதேசத்தில் குவித்த காற்று என்பது முழுமையாக தமிழ்நாடு நோக்கி திரும்பி இருக்கிறது. இன்றைக்கு நேற்று நள்ளிரவு, இன்றைக்கு அதிகாலை வரைக்கும் கூட வடகிழக்கில் இருந்து காற்று வந்திருக்கும் திருவள்ளூருக்கும் சென்னைக்கும். பொழுது விடிய போகிற, அதாவது இந்த அதிகாலை நான்கு நான்கரை மணி நேரத்தில் எல்லாம் காற்று கிழக்கிலிருந்து வர தொடங்கி இருக்கும். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது உங்களுக்கு? நிகழ்வானது கரையை தொட்டு விட்டது. நிகழ்வானது மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. அதன் தொடக்கமாக படிப்படியாக, அதாவது நேரடியாக மேற்கு நோக்கி போகாது, மேற்கு தென்மேற்கு தெற்கு மேற்கு தென்மேற்காகவே அப்படியே டெல்டா மாவட்டங்களுக்கு உள்பகுதி மற்றும் தென் மாவட்டங்கள் ஊடாக அது அரபிக்கடலில் லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகரும்.
இந்த நிகழ்வு நெருங்க நெருங்க மழைப்பொழிவு வெப்பமான பகுதிகளில் தான் முதல்ல மழைப்பொழிவு தொடங்கும்னு ஏற்கனவே அறிவித்திருந்தோம். காரணம், நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய தெற்கன் தென்னரைக்கோள நிகழ்வு கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. சுமத்ரா தீவு அருகே அடுத்ததாக டிசம்பர் மாதம் முப்பது முப்பத்தி ஓராம் தேதி புத்தாண்டு தினத்தில் வரக்கூடிய நிகழ்வை நிகழ்வும் நிகழ்வு அதாவது வர இருக்கக்கூடிய நிகழ்வு உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு அதுவும் வெப்ப நீராவியை தென்சீன கடல் வெப்ப நீராவியையும் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. தற்பொழுது தமிழ்நாட்டின் கரையோரம், வடகடலோரம் மற்றும் மத்திய கடலோரம் டெல்டாவின் உள்பகுதி வழியாக தெற்கு தென்மேற்கு திசை நோக்கி நகரப்போகிற அந்த நிகழ்விற்கு ஒற்றை குளிர் காற்று மட்டும் வருகிறது. அதாவது வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் பகுதியிலிருந்து வரக்கூடிய வடதுருவ குளிர் அலையும் இமயமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய அருணாச்சல பிரதேசம் மற்றும் வங்கதேசம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வரக்கூடிய குளிர்காற்றும் இந்த நிகழ்வுக்குள் வருகிற காரணத்தினாலே குளிர்காற்றும் மழை பொழிவை கொடுக்கும். எப்பொழுது? வெப்பம் கிடைக்கும் இடத்தில. அதன் அடிப்படையில் மழை பொழிவு ஏற்கனவே சென்னை திருவள்ளூரை விட செங்கல்பட்டை காஞ்சிபுரத்தை விட உள்ளே மழை பொழிவு அதிகரித்திருக்கிறது. தற்பொழுது திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு மற்றும் அவலூர்பேட்டை, மேலும் தெற்கே திருவண்ணாமலை மாவட்டத்தின் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகள், திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பகுதிகளாம் திருக்கோயிலூர், செஞ்சி பகுதிகளிலே கனமழை பொழிவை தொடக்கி இருக்கிறது. மேலும் மேலும் விழுப்புரம் மாவட்டத்தின் விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை வரைக்கும் மழைப்பொழிவை தொடங்கிவிட்டது. இன்று பொழுது விடியும் பொழுது காலை பொழுது இளவரசன் கோட்டை, மேலும் தியாகதுர்க்கம் இந்த பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அதே போல மணலூர்பேட்டை வடக்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தோட வெட்டவாளம் மற்றும் திருக்கோவிலூர் பகுதிகளுக்கும், அதே போல கிழக்கே அதாவது விக்கிரவாண்டி, விழுப்புரம், அரசூர் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்திலும், அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டை விட காஞ்சிபுரம் மாவட்டத்தின் அதாவது காஞ்சிபுரம் மற்றும் அரக்கோணம் பகுதிகளுக்கும், திருவள்ளூர் மாவட்டம் அரக்கோணம் மற்றும் திருவள்ளூர் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வெப்பம் உயர உயரதான் கடலோர மழைப்பொழிவு கூடும். அதாவது சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். தற்பொழுது தமிழ்நாட்டிலே கடலோர பகுதிகளிலே கிழக்கு திசையிலிருந்து குளிர்காற்று ஏறுகிறது. இந்த குளிர்காற்று வெப்பம் கிடைக்கும் இடத்துல தான் முதல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால குளிர்காற்று உள்ளே போய் உள்ளே போய் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் உள்பகுதி இங்கேதான் மழை முதலில் மழை பொழிவை கொடுக்கும். நிகழ்வு நெருங்கி நிகழ்வு நிலை பெறக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அரியலூர் மாவட்டமாக இருக்கும் என்பதனால அந்த இடம் தொடக்கத்திலே இந்த பொழுது விடிந்து காலை வேளையில, இன்றைக்கு பகல் வேளையில மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை கொடுத்தாலும் அது குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கிற காரணத்தினாலே மழை பொழிவு தாமதம் அடையலாம். ஆனால் அந்த குறைந்த அழுத்த பகுதி இடம் மேற்கு நோக்கி இடம்பெயரும் பொழுது, தென்மேற்கு பகுதியை நோக்கி இடம்பெயரும் பொழுது குறைந்த அழுத்த பகுதியும் காற்று நுழைந்து மழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய பகுதியாக மாறும் என்பதில் உங்களுக்கு புரிதல் வேண்டும். ஆகவே மழை பொழியும் என்கார்கள். பொழிய பொழுதும் விடிந்து விட்டது. சென்னையில் பொழிகிறது, ஆனால் மரக்காணத்தில் காணோம், புதுச்சேரியில் காணோம், கடலூரில் காணோம், மயிலாடுதுறையில் காணோம். இந்த மழை பொழியாது என்கின்ற மனவே மனவேதனையுடன் இருப்பீர்கள் பலர். அப்படி அல்ல, நிகழ்வு எங்கும் செல்லவில்லை. தமிழ்நாட்டின் கடலோரத்தில் தான் நிகழ்வு இருக்கிறது. நிகழ்வு இருக்கும் இடத்தில் பொழியாது. காற்று குவிதல் வடக்கையும் வட மேற்கையும் மேற்கையும் ஏற்படுத்தும். உள்ளே நகர நகர வடக்கேயும் மேற்கேயும் மேற்கு மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் நாமக்கல், சேலம், கரூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல திருச்சி, பெரம்பலூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களுக்கும் இன்று இரவு, மாலைக்கு மேல் நள்ளிரவு, நாளை அதிகாலை வரை உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அப்பொழுது இந்த குறைந்த அழுத்த பகுதி டெல்டா மாவட்டங்களுக்கு அருகில் இருக்கும் என்பதனால மழை பொழிவு அதுவரை கூட கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது மரக்காணம் உள்ளிட்ட விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கும், பிறகு புதுச்சேரி உள்ளிட்ட கடலோர கடலூர் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், பிறகு மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கும், பிறகு படிப்படியாக அந்த மழைப்பொழிவு நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்ட பகுதிகளுக்கும், பிறகு திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இரண்டு நாளும் உங்களுக்கு மழைப்பொழிவு இருக்கிறது. ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் பொழியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டின் வழியாகத்தான் குறைந்த அழுத்த பகுதி நகரும் என்பதனால குறைந்த அழுத்தம் இருக்கக்கூடிய பகுதியில மழை இருக்காது. குறைந்த அழுத்த பகுதிக்கு சுற்றிலும் தான் காற்றுகள் சுழலும். இரு காற்று இணைவுகள் ஏற்படும். வெப்பமான பகுதியிலே போய் குளிர்காற்று மழை பொழிவை கொடுக்கும். ஆகவே குறைந்த அழுத்த பகுதி உங்களிடம் இருந்தால் மழை பெய்யாது. அது அந்த இடத்தை காலி செய்துவிட்டு மேற்கு நோக்கி நகரும் பொழுதுதான் மழை பொழியும். அதன் அடிப்படையில் தான் இரு காற்று இணைவு வடக்கேயும் வட மேற்கேயும் மேற்கேயும் பொழிந்து கொண்டிருக்கிறது. நிகழ்வு விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் மாவட்டம் அருகே இருக்கும் பொழுது மழை பொழிவு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களுக்கும் அதனைத் தொடர்ந்து கொஞ்சம் மேற்கு நோக்கி நகரும் பொழுது கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூரு மற்றும் கோலாறு, தங்கவயல் பகுதிகளுக்கும், அப்படியே கோயமுத்தூர், நீலகிரி மற்றும் திருப்பூர், ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும், திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே மேற்கு நோக்கி நகரும். அந்த இடத்தை காலி செய்த பிறகுதான் டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகையினால கிழக்கு காற்று நுழைவதற்கு அந்த இடத்தை காலி செய்த பிறகு கண்டிப்பாக நாளை இரவுக்கு பிறகு அது அரபிக்கடல் போய் அடைந்துவிடும் என்பதனால இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இரண்டு நாளில் உங்களுக்கும் சில மணி நேரங்கள், சில இடங்களிலே பல மணி நேரங்கள் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. இந்த நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த பிறகுதான் தென் மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்று நுழையும். ஆகவே கிழக்கு காற்று நுழையும் இடம் இப்பொழுது விழுப்புரத்திற்கு வடக்கே இருக்கும். பிறகு படிப்படியாக கடலூர், புதுச்சேரி பகுதியில் நுழையும். பிறகு டெல்டா மாவட்டங்கள் வழியாக நுழையும். பிறகுதான் புதுக்கோட்டை மாவட்டங்கள் வழியாக நுழையும். பிறகுதான் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் வழியாக நுழையும். ஆகவே படிப்படியாக தென்மேற்கு திசை நோக்கி நகர நகரதான் மழை பொழிவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தயவு செய்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் பொறுமை காத்திடுங்கள். அதில் சில மணி நேரங்கள் உங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சில இடங்களிலே தொடர்ச்சியாக பெரும்பாலும் நிகழ்விற்கு வடக்கே இருக்கக்கூடிய திருவள்ளூர் மற்றும் அதாவது கன்னியாகுமரி சென்றாலும் திருவள்ளூரில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே தொடங்கிய இடத்தில் இரண்டு நாட்களுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கும் மழை, தொடங்க போ தொடங்காமல் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தொடங்கி தொடரும் இரண்டு நாட்களுக்கு. ஆகவே இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு, இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை வரை மழைப்பொழிவு இருக்கிறது. ஆகவே நாற்பத்தி எட்டு மணி நேர மழைப்பொழிவு தொடங்கிய இடத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கும். தொடங்க போகும் இடத்தில் தொடங்கி தொடரும். இன்னும் தொடங்காத இடத்திலும் நாளைக்குள் தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை வரை தொடரும். நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். இப்பொழுது பனி பொழிந்து கொண்டிருக்கும். இலைகளிலும் புல்வெளிகளிலும் நிறைய பனி படர்ந்திருக்கும். கடும் மூடுபடி இருக்கும். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மழை வராது என்கின்ற இந்த நம்பிக்கையின் காரணமாக இந்த அறிக்கையை கூட குறை சொல்வீர்கள் தெரியும். அனுபவ பாடம் கொடுக்கும் வரை குறை சொல்வீர்கள். அனுபவ பாடம் கொடுத்த பிறகு குறை என்பது விலகும். பிறகு மீண்டும் மறையும் பழைய நினைவுகள், மீண்டும் தொடங்கும் சந்தேக பார்வைகள். ஆகவே இவையெல்லாம் மனிதர்களின் இயல்பு, இருந்து கொண்டுதான் இருக்கும். இருந்தாலும் இப்பொழுது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வெயில் வந்தாலும் வெயில் வந்த பிறகுதான் மழை போறோம். வெயில் வந்து விட்டதே, சூரியன் வந்து விட்டதே, இது மழை தராது என்று நினைக்க கூடாது. பனி விலகி வெயில் வந்து நன்றாக உக்கிரமாக ஒரு சூடான வெயில் கிடைக்கும் இடத்துல தான் இன்றைக்கு மாலை இரவு மழைப்பொழிவு. நள்ளிரவு நாளை அதிகாலை வரை மேற்கு உள் மாவட்டங்களில் எல்லாம் மழை இருக்கிறது என்பதை நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆகவே பனி விலகி வெயில் வரக்கூடிய இடத்தில் தான் இன்றைக்கு மாலை இரவு கனமழை பொழிவு இருக்கிறது. காரணம், வருவது குளிரலை. குளிரலையை வெப்பமான வெப்பம் வெப்பமான இடத்தில் தான் மேகமூட்டங்கள் உருவாகும். இப்பொழுது ரேடாரை பார்த்தீங்கன்னா சென்னையில மேகமூட்டமே இருக்காது. எப்படி நாம எக்ஸ்ரே எடுத்துட்டு கொடுத்துல உடம்புல சளியோ அல்லது வேற எதுவும் இல்லையோ அந்த இடத்துல எதையும் காட்டாது, கருப்பு நிறமாக இருக்கும். அதே போலதான் இப்பொழுது ரேடாரிலே பெரிய அளவிலே மேகத்தை காட்டாது செயற்கைக்கோள் படங்கள். ஆனால் வெயில் வர வெயில் வர மேக உற்பத்தி கூடும், மழை உற்பத்தி கூடும், மழை பொழிவு இருக்கும். இரண்டு நாட்களுக்கு இருக்கிறது மழைப்பொழிவு, உங்களுக்கும் உண்டு. அந்த நேரத்தை தெளிவாக சொல்லலாம். அது பெரிய அளவிலே நீண்டு போகும் இந்த ஆடியோ என்பதன் காரணமாக சற்றே பொறுத்திருங்கள். நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை இருக்கிறது. இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இரண்டு நாளும் இடைவெளி கொடுத்த அடுத்த நிகழ்வு முப்பதாம் தேதி இலங்கைக்கும், முதலிலே இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு, முப்பதாம் தேதி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். முப்பத்தி ஓராம் தேதி ஜனவரி ஒன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு. புத்தாண்டில் மழை இருக்கிறது என்பதை ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து பொங்கலுக்கும் மழை தெரிகிறது. பொங்கலுக்கு முன் வரக்கூடிய சில நாட்கள், அதாவது ஜனவரி எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு அல்லது ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று ஆகிய ஏதேனும் நான்கு நாட்கள் பொங்கலுக்கு முன் நான்கு நாட்கள் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஜனவரியிலும் பொங்கலுக்கு பிறகும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அனைத்திற்கும் நீங்கள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.